அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சார் எப்போ தான் சார் ரிசல்ட் வரும்? ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக யாரெல்லாம் பாஸ் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு உறுதியாக நான் கண்டிப்பாக எனக்கு போஸ்டிங் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே ஒரு ரொம்ப ஒரு மனசு வருத்தமாக இருக்கும். இன்னும் சில பேர் இருப்பாங்க, நான் பாஸ் பண்ணேன் என்ன பண்ணேன், எனக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா, எனக்கு டவுட்ஃபுல்லாக இருக்குது, ரிசல்ட் வந்துச்சுன்னா டக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லி சில பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. சில பேர் ஃபெயில் ஆகியிருப்பாங்க. சரி, அவங்களுக்கு அடுத்த எக்ஸாம் பற்றி அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்த ப்ரிப்பரேஷனில் போயிருப்பாங்க. ஸோ இப்போது இந்த ரெண்டு பேருக்கு, இந்த ஃபஸ்ட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பாஸ் பண்ணி உறுதியாக எனக்கு போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக இருக்கவங்களுக்கு இந்த நாட்கள் ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு நாட்களாக இருக்கும். ஏன்னா நானும் இந்த நாட்களை கடந்து தான் வந்திருக்கேன். ஏன்னா எப்போடா நமக்கு போஸ்டிங் போடுவாங்க, எப்போடா நம்ம வேலைக்கு போவோம். ஏன்னா நம்ம படிக்கும் போதே இப்போ பார்த்தீங்கன்னா சில வேலையை விட்டுருப்போம், ஸோ வேலை விட்டு படிச்சிருப்போம். சில பேர் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வேலை விட்டுருப்பீங்க, இல்லை ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போனதுக்கப்புறம் அவங்களே வேலை விட்டு தூக்கியிருப்பாங்க. ஸோ இந்தமாரி நிறைய எல்லாருக்கும் ஒரு ஒரு சூழ்நிலை நம்ம இருப்போம். ஆனால் இன்னும் இந்த காலதாமதம், இந்த டிஆர்பி பார்த்திங்கன்னா லேட், இந்த டைமில் லேட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மனசு ரொம்ப நமக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்குண்டான ஒரு பதில் தான் இந்த காணொலி நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். ஸோ இந்த மாதம் ஜனவரி மாதம் இறுதிக்குள் நமக்கு கண்டிப்பாக ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு கண்டிப்பாக வந்துடும். சார் எப்படி சார் சொல்கிறீங்க, ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்களே கேட்பீங்க. ஏன்னா கமெண்டில் நிறைய பேர் கேட்குறீங்க, ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் எப்படி சார், உங்களுக்கு எப்படி சார் தெரியும், எப்படி வரும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு 10 to 15 நாள் தான். நீங்கள் எந்த ஒரு இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம் எல்லாம் எடுத்து பாருங்கள், 2019 2017ஆக இருக்கட்டும், 2019ஆக இருக்கட்டும், 2022ஆக இருக்கட்டும். ஸோ இந்த எக்ஸாம் எல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்களேன். அப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்து ஒரு மாதத்துலேயே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜாயினிங் டேட், ஸோ அவங்களுடைய ஜாயினிங் டேட் இருக்கும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு நான் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போனேன், அக்டோபர் என்னுடைய ஜாயினிங் டேட். இப்போ நான் ஸ்கூலில் ஜாயின் பண்ணது அக்டோபர். ஸோ செப்டம்பரில் நான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போனேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தான். அந்த ஒரு மாதத்துக்குள் அவங்க எல்லா ப்ராசஸும் முடிச்சிருவாங்க. ப்ரொஃபஷனல் ஃபைனல் ஆன்சர் லிஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட் கிட்டே கொடுத்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் நம்மளை கூப்பிட்டு கவுன்சிலிங் வச்சு நம்ம எல்லாமே முடித்து கையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து நம்ம போய் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஒரு மாதத்துலேயே. ஆனால் இப்போது இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப காலதாமதம் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல் முதலாக காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எக்ஸாம் நடத்துனது. ஸோ பார்த்திங்கன்னா நிறைய பேர் கோரிக்கை வச்சாங்க, எக்ஸாம் கொஞ்சம் லேட்டாக நடத்துங்க, நமக்கு ப்ரிப்பரேஷன் டைம் வேணும், சிலபஸ் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அந்த மாதிரி கோரிக்கை வச்சாங்க. சீக்கிரம் சீக்கிரமாக எக்ஸாம் வச்சுட்டு சீக்கிரமாக நமக்கு ஆன்சர் கீ விட்டுட்டாங்க, சீக்கிரமாகவே ரிசல்ட் போட்டாங்க. இந்த வாட்டி சீக்கிரமாகவே ரிசல்ட் போட்டாங்க. ஸோ எப்போவுமே டிஆர்பி பார்த்திங்கன்னா எக்ஸாமுக்கும் ஃபைனல் ரிசல்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டியூரேஷன் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா எல்லாமே சீக்கிரமாக நடந்துடும். ஸோ இப்போது இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கும் போஸ்டிங் ஃபைனல் ஆன்சர் கீக்கு தான் ரொம்ப டியூரேஷன் ரொம்ப எடுத்துக்கிறாங்க. ஆனால் இந்த மாதம் ஜனவரி மாதத்தில் கண்டிப்பாக அவங்க கொடுத்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளை என்ன பண்ண முடியாதுன்னா ஜனவரி மாதம் தாண்டி நமக்கு போஸ்டிங் கொடுக்க முடியாது. ஏன்னா பிப்ரவரி மாதத்தில் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் ஆரம்பிக்குது. ஸோ ப்ராக்டிக்கல் நேரத்தில் எல்லாமே பிஸியாக இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் ஒரு போஸ்டிங், அந்த நேரத்தில் டீச்சர்ஸை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கவுன்சிலிங்க்கு அந்த அந்த வேலைக்கெல்லாம் டீச்சர்ஸை கூப்பிட முடியாது. ஏன்னா நம்ம எல்லா வேலையும் நம்ம டீச்சர்ஸை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ கவுன்சிலிங்காக இருக்கட்டும், மற்றபடியெல்லாம் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, டீச்சர்ஸ் தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் டீச்சர்ஸை வர வைக்க முடியாது. ஸோ ஜனவரிக்குள்ளேயே எல்லா ப்ராசஸும் கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஸோ ஜனவரிக்குள்ளேயே நம்ம எல்லோரும் போஸ்டிங் வாங்கிரும். ஒரு வேளை ஜனவரி விட்டாங்கன்னா, ஒரு வேளை ஜனவரி மிஸ் ஆகிடுச்சுன்னா, ஸோ அப்போது பிப்ரவரி மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் பார்த்திங்கன்னா போஸ்டிங் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ ஏன்னா ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு ஜனவரி மாதத்தில் கண்டிப்பாக விட்டாகணும், ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டும் விட்டாகணும், டெட்டோடைய எக்ஸாம் ரிசல்ட்டும் விட்டாகணும். ஸோ இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையிலேயே ஓடிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இது ரெண்டுமே கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நமக்கு கூடிய விரைவில் வரப்போகுது. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. பொங்கல் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த பொங்கல் கண்டிப்பாக நீங்கள் ஒரு அரசு அதிகாரியாக இருப்பீங்க. இல்லை இப்போ வர தீபாவளியே பார்த்திங்கன்னா நீங்கள் அரசு அதிகாரியாக தான் இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்திங்கன்னா அந்த ஒரு மோட்டிவேஷன்லேயே இருங்க. ஸோ கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய ஸ்டேஜஸ் தாண்டி தான் நானும் வந்திருக்கேன். ஸோ இந்த ஸ்டேஜஸ் இந்த காலகட்டத்தில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி ஸோ உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இந்த பொங்கல் நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் இருக்குன்னு சொல்லி நான் இந்த காணொலி போடுறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஜனவரி மாதத்தில் ரிசல்ட் வந்துடும். ஸோ யாரெல்லாம் பாஸ் பண்ணீங்களோ அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். யாரெல்லாம் பாஸ் பண்ணலையோ, அடுத்த PGTRB wait பண்ணிகிட்ருக்கீங்களோ கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். அடுத்த PGTRB கூடிய விரைவில் வரப்போகுது. ஸோ அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் டிப்ஸு, அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் நோட்ஸு, அதுக்குண்டான என்னென்ன ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எப்படியெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எப்படி நம்ம பாஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நம்ம காணொலியில் பார்த்திங்கன்னா நம்ம டீட்டெயிலாக உங்களுக்காக போடுவோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த யாரெல்லாம் புதுசாக பார்த்துருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.